வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிராமண பையன்களுக்கு கல்யாணம் ஆகிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிராமண சமுதாயத்தில் நடக்கிற கல்யாணங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து பிராமண சமுதாயத்துக்கு கிட்டத்தட்ட கடந்த 4 வருஷங்களாக ஒரு 3-4 WhatsApp group, ஜாதக பரிவர்த்தனை அந்த மாதிரி பண்ணிக்கிறதுக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிராமண சமூகத்துக்கு இப்போ நாங்கள் வந்து பிராமின் கம்யூனிட்டியில் இருக்கிறதுனால இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் நான் கண்டுபிடிச்ச டெரிவேஷன் என்னென்னா, இப்போ அதே மாதிரி நிறைய பிராமண சங்கங்களையும் நான் தொடர்பு கொண்டு பேசுகிறேன். அப்புறம் கல்யாணம் ஆகாத பிராமண பையன்கள் பொண்களோட அப்பா அம்மாகிட்டையும் தொடர்பு கொண்டு பேசுகிறோம். அப்படி பேசும்போது நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, பிராமண பையன்களுக்கு பிராமண பெண்கள் கிடைப்பது ரொம்ப அரிதாக இருக்கிறது. இதுதான் இப்போ நடக்கிற ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. அரிதாக இருக்கிறதுனா எப்படின்னா, இப்போ நம்ம சினிமாலாம் எவ்வளோ பார்த்துருக்கோம். அந்த பையன் பார்த்தோன்னா ஒரு சின்ன வீட்டில் இருப்பான், ஏதோ ஒரு 8,000 10,000 சம்பாதிப்பான், சம்பாதிக்காமல் கூட இருப்பான். அவனுக்கு ஆனால் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க ஏதோ ஒரு பொண்ணு கிடைக்கும், அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க. ஆனால் இப்போ அது வந்து லவ் மேரேஜில் அந்த மாதிரி நடக்கிறது. ஆனால் அரேஞ்சு மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராமண பசங்க அரேஞ்ச் மேரேஜ் தான் போகிறாங்க. இதில் என்ன அந்த பிராமண பெண்களுக்கும் பையன்களுக்கும் உள்ள இதுன்னா, இப்போ பிராமண பெண்கள் வந்து இப்போ கல்யாணம் நடக்கிறது எல்லாருக்கும் கடகடன்னு நடந்து போய்டுறது. ஆனால் அதில் என்ன நடக்கிறதுனா, பிராமண பெண்கள் மிகவும் முற்போக்குவாதியாக நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்களே வந்து நீங்கள் ஒரு பிராமணராக இருக்கலாம், பிராமணர் அல்லாதவராக இருக்கலாம். நீங்கள் ஒரு பிராமணராக இருந்தால் கடந்த உங்கள் உறவுலையோ தெரிஞ்சவங்களையோ பிராமண கல்யாணங்கள், பிராமண பெண்களோட கல்யாணங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பொண்ணு கல்யாணத்தை இது வரைக்கும் நடந்த ஒரு 10 பெண்ணு கல்யாணத்தை ரிவர்ஸில் அப்படியே ஓட்டி பாருங்கள். அந்த 10 பேர் கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா 7-8 லவ் மேரேஜாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி வந்து நடக்குது. ஆனால் பிராமண பெண்கள் அந்த மாதிரி ரொம்ப முற்போக்காக காதலை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, 7-8 அப்படி பண்ணிக்கிறாங்க. அதாவது 7-8 திருமணங்கள் 10ல் 8 ஒரு 70-80% லவ் மேரேஜாக போடுறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கல்யாணங்களில் 8 கல்யாணங்கள் வந்து லவ் மேரேஜாக இருக்குன்னா, அதில் 4-5 வேறு ஜாதியை சேர்ந்தவர்களாகவும் 1-2 வேறு மதத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய முற்போக்குவாதியாக பிராமண பெண்கள் இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. அது பாராட்டத்தக்கதாகவும் நம்ம தமிழக நாட்டில் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலப்பு திருமணம் வந்து அரசே ஆதரிக்கிறது. கடந்த 40-50 வருஷமாக இந்த திராவிட கலாச்சாரத்தில் இந்த மாதிரி கலப்பு திருமணங்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பிரபலப்படுத்தியிருக்கோம். இதனால நடக்கிறது. இதுக்கான ஏன் பிராமண பெண்களுக்கு இவ்வளோ கல்யாணம் நடக்கிறது அப்படின்னா, அது பிராமண பெண்களை மட்டும் சொல்ல முடியாது. இப்போ பிராமண பசங்க என்னென்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப லவ் மேரேஜில் போகிறது கிடையாது.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பிஇ பிடெக் முடிக்கணும், இல்லை ஏதோ ஒரு டிகிரி முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு எம்பிஏ படிக்கணும், இல்லாட்டா அதுக்கு அந்த பிஇ பிடெக் முடிச்சுன்னு ஒரு கேம்பஸ் இருக்கும்ல, ஏதோ ஒரு நல்ல வேலையில் கிடைக்கணும், சாஃப்ட்வேரில் கிடைக்கணும். அதில் எப்படின்னா, அதுவும் பிராமின் பாய்ஸ் இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ஐஐடிக்கு எய்ம் பண்ணுவாங்க. ஐஐடி கிடைக்கல என்ஐடி, பிட்ஸ் பிலானி, அப்படி இல்லைன்னா விஐடி, எஸ்ஆர்எம், இந்த மாதிரி நல்ல பெஸ்ட்டு காலேஜில் சேர்ந்துடணும். சேர்ந்துட்டு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அது கிடைக்கலனா பிடெக் ஐடி, அப்படி இல்லைன்னா BTech data science and artificial intelligence, இந்த மாதிரி ஏதோ ஒன்று படிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் செட்டில் ஆகிடணும். இதுதான் அவங்களோட நோக்கம். அது நடக்கிற வரைக்கும் அவன் வந்து அவங்க பாட்டு படிப்பில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தன்னால் லவ் மேரேஜ் பிராமண பசங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, படித்து முடிச்சுக்கும்போது 22, கல்யாணம் ஒரு வேலை கிடச்சா 22 24 ஆகுது. 24 அவன் எம்பிஏ தான் படிப்பான். அப்புறம் எம்பிஏ படிக்க ஒரு 2 வருஷம் 26. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த எம்பிஏ படித்து இன்னும் கொஞ்சம் ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு ஜாப் ட்ரை பண்ணுவான். ஒரு 27 28 வயசில் அவன் நல்லா செட்டில் ஆகிட்டு அவங்க வந்து மேரேஜுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பிராமண பெண்களின் நிலை என்ன ஆகுதுன்னா, பிராமண பசங்க லவ் மேரேஜில் போகிறதில்ல. ஆனால் பிராமண பெண்களுக்கு வந்து நிறைய லவ் ஆஃபர் வருது. அது இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பெண்களுக்கு, காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு அந்த மாதிரி வந்து நடந்துட்டுருக்கு. ஒரு 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேருந்து ஆரம்பித்து +1 +2 வரைக்கும் அந்த மாதிரி வந்து கூட இருக்கிற சக மாணவர்கள் நேர்மையான லவ் ப்ரப்போஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிடுது. அந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுறவங்க ஒரு பிராமண பெண் இருக்கான்னா அவருக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பல வருடங்களாகவே பிராமண பெண்களை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள். ஏன்னா நம்ம சினிமா கலாச்சாரத்தை கூட பார்த்திங்கன்னா அதில் வர ஹீரோலும் ஒரு தமிழனாக இருப்பான், ஒரு நார்மலாக கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்னு கருகருன்னு அழகாக இருப்பாங்க. ஆனால் பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால வந்து இவங்க நிறைய பேர் நம்ம இளைஞர்கள் மனசில் நல்ல வெள்ளை வெள்ளையர்னு அழகாக இருக்கிற பொண்ணு ஒரு பிராமண பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு வேரூன்றி. ஸோ இப்போ ஒரு ஒரு பிராமண பொண்ணு ஸ்கூலில் படிக்கும்போது அந்த பொண்ணு சும்மா இருந்தால் கூட ஒரு 10லேருந்து 20 பேர் போய் போய் I love you சொல்லுவாங்க. நம்மக்கிட்டே ஒரு 10-20 பேர் வந்து நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டாக இருக்கிறேன், நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்டாக இருன்னு சொல்லிவிடுவோம், யாராவது ஒருத்தர் சொல்லிவிடுவோம். இந்த மாதிரி தான் அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே செட்டில் ஆயிடுறாங்க, பிடிச்சிடுது, அப்புறம் கல்யாணம் ஆகுது. அது அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற ஜாதியோ மற்ற மதத்தில் இருக்கிறவங்களோ வந்து இருக்குன்னா என்னென்னா, இந்த மாதிரி ஒரு கலப்பு திருமணம் லவ் மேரேஜ்னால் ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. நிறைய பெரிய பிரச்சனை, அதாவது கௌரவ கொலைகள்ங்கிறது கடைசி முடிவு. அதுக்கு முன்னால் அந்த கல்யாணம் நடக்காமல் தடுத்து அவங்க ஜாதியிலையோ அவங்க மதத்துலேயோ கல்யாணம் பண்ணி வைக்கிறதுங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்குது. ஸோ அதனால் வந்து இதனால வந்து ஆனால் பிராமண அப்பாக்கள் வந்து மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பொண்ணு கல்யாணத்துக்கு பார்த்துருக்கா, ஒரு பையனை லவ் பண்ணுறா அப்படின்னு ரொம்ப சண்டை போட்டு வெட்டு குத்துக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஓரளவுக்கு கேட்பாங்க, விசாரிப்பாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது வந்து மோஸ்ட்லி அந்த பொண்ணும் சாஃப்ட்வேரில் இருக்கும், பையனும் சாஃப்ட்வேரில் இருப்பான். 2 பேரும் 10 லட்சம் 12 லட்சம் சம்பாதிப்பாங்க. 2 பேரும் பிடெக் படிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு 2 பேரும் நல்ல வேலையில் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க ப்ரப்போசல் வரும்போதே பெர்மிஷனுக்கு வர மாட்டாங்க, இன்ஃபர்மேஷனுக்கு தான் கொடுப்பாங்க பேரண்ட்ஸுக்கு. என்னென்னா, நாங்கள் 2 பேரும் இந்த மாதிரி லவ் பண்ணுறோம், நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் 2 பேரும் 10-12 லட்சம் சமயம் மொத்தம் 24 லட்சம் கையில் வருது மாதத்துக்கு, வருஷத்துக்கு. மாதம் ஒரு 2 லட்ச ரூபா ஈஸியாக அவங்க கொடுத்து நடத்த முடியும். அப்போ பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அப்போஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்பா அம்மாக்களும், சரி நான் அவனுக்கு அந்த பொண்ணுக்கு ஈக்குவலான ஒரு கல்வி தகுதி, நல்ல படிப்பு இருக்கா. இப்போ பாதி விஷயம் கூட பார்த்திங்கன்னா இந்த ஜாதி திருமணங்கள்லாம் வந்து தடை பண்ணுறாங்க, கௌரவ கொலை அப்படிலாம் எல்லாம் வதந்தி பரப்புவாங்க. ஆனால் அது மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஜாதிக்கோசரம் ஒன்றும் சண்டை வர்றது கிடையாது. அவங்களுடைய அந்தஸ்து, வேலை வாய்ப்பு, பண வசதி, அவனோட ஒழுக்கத்தன்மை, இதுக்கெல்லாம் தான் பிரச்சனை வருது. ரொம்ப குடிகாரனாக இருந்து ஒரு நல்ல அருமையான பொண்ணு, டாக்டர் MBBS படிக்கிற பொண்ணை லவ் பண்ணுறான், அவன் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றுறான்னா அதுக்கு தான் சண்டை வரும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இவன் தாழ்ந்த ஜாதி அது உயர்ந்த ஜாதின்னு பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. பிரச்சனை வந்து ஜாதியில் அல்ல, அது எப்பயும் வந்து தொழில் நடிப்பு தான். அதே மாதிரி ஜாதி என்பதே பிறப்பினால் வருவது ஜாதி அல்ல, செய்யும் தொழிலால் வருவது ஜாதி. எப்பயும் செய்யும் தொழிலுக்கு தான் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்களே தவிர பிறப்புக்கு அல்ல. பிறப்புங்கிறது போயிடுது. ஸோ இப்போ ஒரு பெரிய தாழ்ந்த இதில் பிறந்தவரே ஒரு பெரிய IAS officer வந்து யாரும் அவர் ஒன்றும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லை ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் இருந்தாருன்னா யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த நாள் வந்து இப்போ பிராமண பசங்களுக்கு இப்போ அப்புறம் என்ன பண்ணுறாங்க, 27 27 வயசில் அப்பா அம்மா ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எங்கள் குரூப் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் 4 குரூப் வச்சுருக்கேன். ஒன்று வந்து தமிழ்நாடு மற்றும் இருக்கிற ஜாதக குரூப்பு பிராமின்ஸ்க்கு, அப்புறம் ஆல் ஓவர் இந்தியா இருக்கிற ஆல் இண்டியா பிராமின் குரூப்பு. அதில் வந்து எல்லா இப்போ இதில் மாதிரி தான் தமிழ் பிராமணர்கள் மட்டும்தான் போடுவாங்க. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 3%லேருந்து 4% தான் பிராமணர்கள் இருக்காங்க. ஸோ 8 கோடி பாப்புலேஷனில் 3% 24 லட்சம்ல 30 லட்சம் பேர் தான் பிராமணர்கள் இருக்காங்க. அதுலேயும் இந்த மாதிரி நிறைய லவ் மேரேஜ் போயிருந்தனால பிராமண பெண்கள், தமிழ் பிராமண பெண்கள் கிடைப்பது மிகவும் அரிதாகி விட்டது. இப்போ எங்களோட குரூப் இல்லாமல் பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 பசங்களோட ஹாரோஸ்கோப் வந்து விழுந்தால் 1-2 தான் பெண்களோட ஹாரோஸ்கோப் வந்து விழுது. ஒரு இந்த தலைவான ஒரு படத்தில், விஜய் படத்தில் காமிப்பாங்க, அந்த அமலாபால் வந்து ஆஸ்திரேலியா போவாங்க, பின்னால் ஒரு 20 பேர் கூட்டமாக வருவான். வந்ததும் அவங்களே சொல்லுவாங்க, எதுக்குங்க என் கூடயே வரீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு பொண்ணு வரதே ரொம்ப கஷ்டம், ஏதாவது ஒரு பொண்ணு வந்து எல்லோரும் பின்னால் போவோம், I love you சொல்லுவோம், யார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ இல்லை மற்றவங்களாம் ஆல் the best சொல்லிட்டு வந்துடுவோம். அந்த நிலை தான் இன்றைக்கி பிராமண பசங்களுக்கு அரேஞ்சு மேரேஜில் பிராமண குலத்தில் உள்ளது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில குடும்பங்கள் நான் பார்த்துருக்கேன். நல்ல ஒரு பெரிய வசதியான குடும்பம், நல்லா வந்து அவங்களுடைய சாஸ்திரோத்தமான குடும்பம், சாஸ்திரிகள் பரம்பரை, அந்த மாதிரி சில குடும்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வழித்தோன்றல்கள் அவங்க சிப்ளிங்ஸ் சொல்லுவாங்க. ஒரு பெரிய குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்ப வழியில் வந்த அத்தனை பெண்களும் கூட லவ் மேரேஜ் பண்ணி வேறு கேஸ்ட் பசங்களை கல்யாணம் பண்ண விஷயங்கள்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன். இது வந்து மிகப்பெரிய விஷயந்தான். அது இந்த லவ் மேரேஜ் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பெண்கள் லவ் மேரேஜ் துணிஞ்சிட்டாங்க. ஆனால் பசங்க வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய லவ் மேரேஜ் போகிறது இல்லை, அதுதான் ப்ராப்ளம். அதனால் இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா, நீங்கள் லவ் மேரேஜ் போகலைன்னா உங்களுக்கு பெண்கள் கிடைக்காது. இந்த மாதிரி நான் பிராமண பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஜாதக பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வரன் கிடைக்கிறதில்ல. ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 பெண்களில் 8 பேர் வெளியில் லவ் மேரேஜில் போயிடுறாங்க, 2 பேர் தான் பாக்கி இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் 10 பசங்களும் ஒருத்தர் 2 பேர் தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறோம், மீதி 8 பேர் பாக்கி இருக்கான். இந்த பக்கம் 8 இருக்குது, இந்த பக்கம் 2 இருக்குது. அப்போ 6 துண்டு விழுது. இதுதான் பிரச்சனை. அப்போ எல்லா பசங்களுமே ஒன்றா பிராமண பெண்ணையே லவ் பண்ணணும், இல்லாட்டா வேறு அவங்களுக்கு பிடிச்ச பெண்ணை லவ் பண்ணணும். அந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் தான் கல்யாணம் நடக்கும். இல்லாட்டா கல்யாணமே ஆகாமல் சரி என்ன பண்ணுறது, பகவான் விட்ட வழி நமக்கு வந்து கிடைக்கல, நம்ம அப்பா அம்மா பார்த்துட்டு இருந்தாலும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி விட்டுறது ஒரு விஷயம். ஆனால் அப்படி விடாமல் அப்படி எப்படி இருந்தால் அப்போ எப்படி குலம் தழைக்கும்? குலம் தழைக்கிறதுக்கு அப்புறம் முதல்ல வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? அது இந்த கல்யாணம் பண்ணணும்னு ஒரு துடிப்பாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப நேர்மையானவர்கள், வேறு எந்த தப்பு தண்டாக்கும் போகாதவன். இன்னும் சில ஒரு கூட்டம் இருக்குது, அந்த பெங்களூர் மாதிரி காஸ்மோபாலிட்டனோ சிங்கிள்ஸ்ன்னு சுற்றிட்டு இருக்குது. அந்த சிங்கிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா முற்போக்காக இருக்கிற நிறைய பெண்கள் வந்து பிராமண பெண்களாக இருக்காங்க. கல்யாணமும் வேண்டாம், let me like live like this. அதில் பல கான்செப்ட் வந்து லிவிங் அது ஏதோ வந்துட்டு அவங்களுக்கு நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலை கிடைக்கிறது, மாதம் 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறோமா அது இப்போ நம்மளுடைய சமுதாய சீரழிவுகள்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய பெண்கள் வந்து மது சிகரெட்டெல்லாம் பிடிக்கிற அளவுக்குலாம் இப்போ ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம், கல்யாணம் பண்ணிவிட்டு அது வேறு குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டு இதுலேயும் யாருன்னா அந்த முற்போக்குத்தனத்தில் வந்து இந்த மாதிரி சில பெண்கள்லாம் போயிடுறாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு பெரிய ஷார்ட்டேஜ் வருது. அது மாதிரி குடும்ப கலாச்சாரம் சீரழிகிறது. இதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள பிராமண பசங்க வந்து முதல்ல வந்து ஆதல்னால் காதல் செய்வீர். முன்னே ஒரு ப்ரோக்ராம் நான் இன்டெரக்டாக சொன்னேன், பட் இப்போ வந்து நேரடியாக சொல்ல வேண்டிய நிலையாயிடுச்சு. கிட்டத்தட்ட 4-5 வருஷம் நான் இந்த மாதிரி ஒரு இலவச கைங்கரியமாக பிராமண பசங்களுக்கு நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் நடத்தின்னு இருக்கோம். ஆனால் அந்த குரூப்பில் பார்த்தா இந்த மாதிரி நிலை இருக்குது. பெண்கள் ஜாதகம் வரல. எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா எனக்கு இந்த மாதிரி பொண்ணு ஜாதகம் வரல சார், இந்த மாதிரி எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்னென்னமோ தகவல் சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் வந்து நமக்கு பெண்கள் ஜாதகமே கிடைக்கல சார் அப்படிங்கிறது நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ அப்போ பெண்கள் கிடைக்காத பற்றாக்குறை, அதுவும் பார்த்திங்கன்னா பசங்களாம் நல்ல நல்ல ஜாபில் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து மாதம் 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிறார், ஆனால் கல்யாணம் ஆகலை. இப்போ அதே மாதிரி தான் இப்போ 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஏன் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கூட எங்களுடைய ஜாதக பரிவர்த்தனை குரூப்லலாம் வரன் தேடிட்டு இருக்காங்க. இது என்ன, அந்த 53 வயது 54 வயதில் ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட கேட்டேன், இந்த வந்து உங்களுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும் எனக்கு தெரில. அப்புறம் ஒரு சொன்னால், எனக்கு விடோ டைவர்ஸினா கூட பரவாயில்ல. அதனால் இப்போ நாங்கள் செகண்ட் மேரேஜ் அப்படின்னு ஒரு இலவச குரூப் வச்சுருக்கோம், அதுலேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து விடோ டைவர்ஸ், ஏன்னா இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி வேறு இதில் ஜாதியில மதத்துலேயே கல்யாணம் பண்ணிட்டு போகிறவங்க கொஞ்ச நாள்லேயே மன பிரச்சனைகள் வந்து டைவர்ஸ் ஆகி இல்லை விடோ ஆகி வரவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி வர்றவங்களுக்கு திருப்பி பிராமண பசங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ 40 வயசு மேற்பட்டவர்கள், 50 வயசு மேற்பட்டவர்கள்லாம் விடோ டைவர்ஸும் கல்யாணம் பண்ண அப்போ கூட வந்து இந்த கல்யாணம் இருக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கிறது. அதனால் வந்து இவங்க வேறு வழி கிடையாது. இப்போ 30+ இருக்கிறவங்க கூட கிடைக்கிறது மிகவும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அடுத்த ஜென்ரேஷன் அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ்லேயே பொண்ணுங்க வந்து புக் ஆகிடுது. அதுதான் இன்றைக்கி நிலமை. அதுங்க அவங்களுக்கு வந்து யாரோ லவ் பண்ணிடுறாங்க. ஸோ அது எத்தனை பேராக அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு கேட்குறான்னு தெரியல, எத்தனை யாரோடையோ லவ் பண்ண ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் அது பிற்காலத்தில் பிரேக்கப் ஆனாலும் இல்லை வேண்டாம் லவ் மேரேஜ்லாம் சரிப்பட்டு வராது, அம்மா அப்பா பண்ணுறதே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது 10ல் 1 2 தான் வருது. மீதி 7-8 லவ் மேரேஜ் ஆகி செட்டில் ஆகிடுறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நிலமை. ஏன்னா இப்போது எல்லா சமுதாயத்துலையுமே இந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் வந்து லவ் மேரேஜ் நோக்கி போகிறது நல்லது அப்படிங்கிறது தான் இப்போ இன்றைக்கி ஒரு பெரிய தீர்வாக இருக்குது. இப்போ நானே என்கிட்ட ஜாதகம் கொடுத்து ரொம்ப க்ளோஸாக பேசுகிறவங்களுக்கு சொல்லுவேன், உங்கள் பையனுக்கு யாராவது நல்ல பொண்ணு பார்த்து தெரிஞ்சு பிடிச்சுன்னா சொல்ல சொல்லுங்க, நீங்களே பார்த்து முடிச்சு வச்சுருங்க. ஏன்னா அப்படிமே ஏன்னா சில பேர்லாம் ரொம்ப நாள் வருஷ கணக்கில் போட்டு ஒன்றுமே வரவே இல்லையா, வரனே வரவே இல்லையா, வரனே வரவே இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் அப்போ என்ன சொல்லுவேன், வேறு என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து பையனாக பார்த்து நல்ல பொண்ணாக பார்த்து முடிவு பண்ண வேண்டியதுதான். இல்லை கேஷ் நோ பார் போட்டுட்டு விளம்பரம் கொடுத்து அதுக்கு வர பெண்களை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உங்களுக்கு கல்வி தகுதிக்கு உங்கள் வேலை வாய்ப்புக்கு எல்லாம் சரியாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஒரு டிஸ்கஸ்டு அரேஞ்சு மேரேஜாகவும் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது ஜாதியில் கிடைக்கல, நம்ம இடத்துல கிடைக்கல அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாத நிலைமைக்கு தான் இந்த சொல்யூஷன்ஸ்லாம். அதே மாதிரி இப்போது வந்து இப்போ சென்னை தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சார் 3% 4% தான் இருக்காங்க. ஸோ 3% அப்படிங்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சம் பேர் தான் பிராமணர்கள் இருக்காங்க. அதில் வந்து பெண் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் மாதிரி மாநிலங்களில் 10-12% இருக்காங்க. இப்போ ஒரு உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா 24 கோடி பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா 10%னா 2.5 கோடி ஆச்சு. ஒரு 12%னா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி வரைக்கும் இருக்காங்க. அது 2.5 கோடி 3 கோடி பேர் வந்து பிராமணர்களே இருக்காங்க. அங்கே நிறைய ஏழை பிராமணர்கள், ஏழை பிராமண பெண்கள்லாம் கிடைக்கிது. இப்போ நான் எனக்கு கூட நிறைய பேர் வரேன்னு பார்க்குறவங்க கேட்பாங்க, சார் எனக்கு ஏதாவது ஒன்றும் இல்லை, ஒரு ஏழை பிராமண பொண்ணாக இருந்தால் கூட போதும், நாங்களே பார்த்து கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிறோம், ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ ஏழை பிராமண பொண்ணு சமையலில் இருக்கிறாங்க, கேட்ரிங்கில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு கூட அமெரிக்கா மாதிரி இடங்களுக்கு மாப்பிள்ளை கிடச்சி போயிடுறாங்க. ஸோ அதனால் பிராமண பெண் கிடைக்கிறது மிகவும் அதாவது குதிரை கொம்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அதோட கொடுமையாக இருக்குது இப்போது. ஸோ இந்த உண்மைகள் தான் இப்போ நான் உங்களுக்கு தெரிய வைக்கணும்னு வரேன். அதனால் பிராமண பசங்கள்லாம் கல்யாணத்துக்கு தயவு செஞ்சு இப்போ என்ன எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிராமின் ஃபேமிலியில் வந்து பசங்களை வந்து படி படி படின்னு அடிச்சுப்பாங்க. எதுக்குன்னா ஐயோ அப்போ படித்தா தான்டா வேலை கிடைக்கும், படித்தா தானே வேலை கிடைக்கிறது இன்றைக்கி எளிமையாக போயிடுச்சு. அவங்க நல்லா படித்து ஒரு 80-90 மார்க் வாங்கி ஏதாவது BTech IT, BTech computer science, BTech இந்த மாதிரி data science, artificial intelligence, big data analytics ஏதாவது ஒன்று படித்தான்னா அவனுக்கு வந்து டக்குன்னு ஒரு கேம்பஸ் வேலை கிடச்சிருது. ஏதோ ஒரு வேலையில் செட்டில் ஆகிறான். வேலை கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆனால் பொண்ணு கிடச்சி கல்யாணம் ஆகிறது தான் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அதுக்குண்டான தீர்வுகளை பெற்றோர்களே யோசிக்கணும். எப்படி இந்த பையனுக்கு வந்து ஒரு பெண்ணை அவங்களே அதை எடுத்து சொல்லி சில வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி லவ் மேரேஜ் அப்படிங்கிறது தான் அந்த சொல்யூஷன் போய். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ இதை கேட்டுட்ருக்கிற பிராமணர்கள் கூட சில பேர் நினைக்கலாம், என்ன இந்த மாதிரி சார் இந்த மாதிரிலாம் சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள், தெரிஞ்ச பெண்கள், ஒரு டீனேஜில் இருக்கிற பெண்கள், ஒரு 13 வயசு, 15 வயசு, 16 வயசு, அவங்ககிட்ட சும்மா ஜோவியலாக கேட்டு பாருங்கள். ஏம்மா நீ வந்து உனக்கு லவ் மேரேஜ் பிடிக்குமா, அரேஞ்சு மேரேஜ் பிடிக்குமான்னு. என்னோடய கருத்து கணிப்பு 80 to 90% girls பாப்பா லவ் மேரேஜ் தான் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஸ்டேஜில் இப்போ வந்துட்டாங்க. இல்லை இல்லை நீங்கள் பார்த்து வச்சு நான் பண்ணிப்பேங்கிறதுலாம் போயிடுது இன்றைக்கி. ஏன்னா நான் இன்றைக்கி நிறைய திரைப்படங்கள் பார்க்குறோம். இப்போ 40-50 வருஷமாக தமிழ் திரைப்படங்கள் பார்க்குறோம். அத்தனை திரைப்படங்களையும் காதல் வந்து தெய்வீகமானது, காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா படத்துலையும் இன்னும் சொல்ல போனால் 90% ஆஃப் the மூவிஸில் பார்த்தீங்கன்னா பேஸே லவ் தான். இந்த லவ் ஒரு காதல் நடக்கும். அந்த காதல் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு அந்த கதாநாயகன் கதாநாயகன் போராடுவாங்க. கூட இருக்கலாம் எப்படி எப்படியோ உதவி பண்ணுவாங்க, உயிரை கொடுத்துலாம் உதவி பண்ணுவாங்க. சுப்பிரமணியம்னு ஒரு படத்தில் ஒருத்தன் காதில் ஓங்கி அடித்து காதே செவிடா போய்ட்டு அப்படியும் உதவி பண்ணுற மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த லவ்வுக்கு வந்து அப்படி ஒரு உதவி பண்ணுங்கிற மாதிரி ஒரு இலக்கணத்தை வகுத்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறது மிக ஆழமாக இளைஞர்கள் மனதில் பதிந்து விட்டதால் அரேஞ்சு மேரேஜை கொடுத்து குறைச்சிட்டு மனப்பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி இந்த லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது தான் பிராமண பையன்களுக்கும் சிறந்தது. இல்லை வரன் தேடிட்டே இருந்தால் வரன் கிடைக்காமலே 2 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம்னு கிடக்க வேண்டியதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில பேர்லாம் 28 வயசில் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பையனுக்கு 28 வயசில் பார்க்க ஆரம்பிச்சு 38 வயசு ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 10 வருஷமாக பார்த்துட்ருக்காங்க, ஒன்றும் அமையல. இவ நான் அப்பயும் சொல்லுவேன், ஏதாவது ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க சில பல யோசனைகள் பண்ணுறாங்க. ஸோ இதனால வந்து கல்யாணம் ஆக மாட்டேங்குது. ஆனால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற பெண்கள் அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. சில லவ் மேரேஜ் பார்த்துலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து மிகப்பெரிய படிப்பு படிச்சிருப்பா, பையன் ஒரு சாதாரண வேலையில் இருப்பான். சரி அப்போ ஃபேமிலியிலே என்ன பண்ணுவாங்க, ஒரு லெவலில் சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணுவாங்க. வந்து ஒன்றும் இல்லை, அதாவது 2 பேரும் சேமாக படிச்சிருப்பாங்க, ஒரே ஸ்கூலில் +2 படிச்சிருப்பாங்க, டிகிரி கூட சேர்ந்து படிச்சிருப்பாங்க. இந்த பொண்ணு சாஃப்ட்வேரில் போய் நல்லா வருஷத்துக்கு 20 லட்சம் 30 லட்சம் பேக்கேஜ் இருக்கும். அந்த பையன் ஏதாவது ஒரு MA இந்த மாதிரி படிச்சுட்டு ஒரு அப்புறம் வந்து ஒரு வேலைக்கு சேரும்போது 40,000 50,000 சம்பாதிப்பான். 2 லட்சம் எங்கே, 40,000 50,000 அங்கே. ஆனால் அந்த கவலைப்படுறதில்ல. அந்த பொண்ணு வீட்லேயும் சரிங்கிறாங்க, பையன் வீட்லேயும் சரிங்கிறாங்க, பண்ணி வச்சிடுறாங்க சில நேரங்கள். ஏன்னா லவ் மேரேஜ் இருந்தாலும் தட்ட முடியல. அது பிராமண அப்பாக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, சரி நம்ம பொண்ணு விரும்பிட்டா அதனால் அவளுக்கு பிடிச்ச பையனே கல்யாணம் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா பையனுக்கு வந்து கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கணும், குடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போது வந்து என்னோடய கருத்து, பிராமண பசங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது சால சிறந்தது. அப்புறம் அவங்க முடிவு அதுக்கு. ஏன்னா இப்போ ஏன்னா பொண்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் இல்லை எனக்கு வந்து பிராமண பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும், அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும் அப்படின்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க, எது வந்து சரியோ அது மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து உன் வாழ்வு உன் கையில் அப்படிம்பாங்க, உங்கள் வாழ்வு உங்கள் கையில் தான். ஸோ அந்த முடிவை நீங்கள் எடுத்துட்டு பிராமண பசங்க வந்து பெற்றோர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது. அதில் வந்து சில பேர் வந்து எனக்கு லவ்வே பண்ண தெரியாது சார் அப்படிங்கிறாங்க. படம் சொன்னால் தெரிஞ்சவங்ககிட்ட அந்த மாதிரி எங்கள் இடங்களில் தகவல் சொல்லி தான் நம்ம பண்ண வைக்கணும், வேறு ஒன்றும் முடியாது. ஏன்னா எல்லாரையும் லவ் பண்ண முடியும்னு சொல்ல முடியல. பட் ஆனால் வந்து அதுதான் இன்றைக்கி காலத்தின் கட்டாயமாக மாறிடுச்சு. அப்போ பசங்க அதை லேர்ன் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்குது. ஏன்னா அப்படி லேர்ன் பண்ணி அவங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டா தான் அவங்க சிறப்பாக இருக்க முடியும், இல்லைன்னா அவங்களுக்கும் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்து ஆதலினால் காதல் செய்வீர் அப்படின்னு சொல்லிட்டு பிராமண பையன்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கேன். அதை செயல்படுத்தி வாழ்க்கை வந்து நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வது அவங்களோட கையில் இருக்குது. அவங்க அப்பா அம்மாக்களும் அதுக்கு டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் நான் கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கே இப்போ மனசு விட்டு போச்சு, 5 வருஷமாக பார்த்துட்ருக்கோம், அவன் எந்த பொண்ணும் சரின்னு சொன்னாலும் நாங்கள் கல்யாணம் பண்ணிச்சிருக்கேன், பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் இப்போ உண்மையாக இருக்குது. இந்த உண்மையை புரிஞ்சுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பண்ணுங்கள். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் வயசாக ஆக பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகி அவங்க ஒரு குடும்பம் ஃபார்ம் பண்ணி எல்லோரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து அது வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த சிறப்பான அதாவது கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர் அப்படிம்பாங்க. அதாவது வழி வழியாக வரக்கூடிய பாரம்பரியம், அந்த பாரம்பரியம் விட்டு போகக்கூடாது. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசீர்வாதம். நன்றி, வணக்கம்.